வசனத்தின்படி வாழ முடியாது என்று சொன்னால் கர்த்தரை நாம் அவமானப்படுத்துகிற வார்த்தை அது. கர்த்தர் பயன் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்ய மாட்டார். 10 கட்டளைகளையும் வேத வசனங்களையும் நமக்கு கொடுக்க மாட்டார். நிச்சயம் அதை கடைபிடிப்பதற்கே கொடுத்திருப்பார். அதை புரிந்து கொள்வோம். அடுத்தது, அந்த வசனத்தை கடைபிடிக்க நம்மால் முடியும் என்று அவருக்கு தெரியும். முடியாத காரியத்தை கர்த்தர் செய்ய சொல்ல மாட்டார். நம் பெலன் அறிந்து செயல்படுகிற நல்ல தேவன் அவர். அவர் கெட்டவர் அல்ல. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 91, 92 வசனங்கள். வானத்தில் இருக்கிற சர்வ சிருஷ்டிப்புகள், விண்மீன் கற்கள், நட்சத்திரங்கள், சூரியன், நிலா, மற்ற எல்லாமே நாம் பலவிதமான பொருட்கள் இருப்பதை விஞ்ஞானத்தின் மூலம் நாம் அறிந்திருக்கிறோம். பல போட்டோக்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். இப்படி அவைகள் எல்லாமே கர்த்தரால் சிருஷ்டிக்கப்பட்டவை என்று ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. 4ஆம் நாள் சிருஷ்டிப்பில் வானமண்டலம் உருவாக்கப்பட்டது என்று. இப்படி இருக்க ஒரு காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். இவைகள் எல்லாம் கர்த்தருடைய வார்த்தையினால் சிருஷ்டிக்கப்பட்டவை. அப்படி கர்த்தருடைய வார்த்தையினால் சிருஷ்டிக்கப்பட்ட இவைகள் கர்த்தருடைய வார்த்தைகளினாலேயே செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவைகள் ஒவ்வொன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வசனங்கள் பிரமாணங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்தில். பிரமாணங்கள்னா சட்ட திட்டங்கள். அந்த சட்ட திட்டங்கள் அவைகளை ஆளுகை செய்கிறது. அப்படி என்றால் உயிரற்ற அந்த பொருள்கள் எல்லாம் வானமண்டலத்தில் இருக்கிற சந்திரன், நிலா, சூரியன் மற்றும் நட்சத்திரங்கள், விண்மீன் கற்கள், கோள்கள், செயற்கைக்கோள் அல்ல, இயற்கையாய் இருக்கக்கூடிய துணைக்கோள்கள் போன்ற பல காரியங்கள் இருக்கிறது. இந்த பொருட்கள் எல்லாமே கர்த்தருடைய சட்டத்திட்டத்தின்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது எப்படி என்பதை வெளிப்படுத்தல் புத்தகத்தை படிக்கும் போது இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதில் தேவ தூதர்கள் சூரியனின் மேல் ஒரு தேவதூதர் நின்றார் என்றும் சந்திரனின் மேல் ஒரு தேவதூதர் நின்றார் என்றும் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. வான மண்டலத்தில் சூரியனின் மேல், அப்படி என்றால் ஒவ்வொரு கிரகத்திற்கும் சூரியனுக்கும் நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு பொருள்களுக்கும் தேவ தூதர்கள் நின்று கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவைகளை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு மெஷினை நாம் ஆப்ரேட் பண்ணுவது போல, நாம் ஒரு தையல் மெஷினில் உட்கார்ந்து தைக்கிறோம், துணி தைக்கிறோம் என்று வைத்துக் கொண்டால் அதை நாம் உட்கார்ந்து செயல்படுத்துகிறோம். அதுபோல தேவ தூதர்கள் தங்கள் தங்கள் காரியங்களை வழி நடத்துகிறார்கள். தங்களுக்கு கர்த்தர் கொடுத்த கட்டளையின்படியே ஒவ்வொரு வான மண்டலத்தில் இருக்கிற சூரியன், சந்திரன் போன்ற எல்லா பொருட்களையும் அவரவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையின்படி அதை செயல்படுத்தி வழிநடத்தி வருகிறார்கள். அன்று முதல் இந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தருடைய கட்டளையின்படியே நடக்கிறது. இதைதான் வானத்தில் கர்த்தருடைய பிரமாணங்கள் நிறைவேறுகிறது. சமஸ்தமும் கர்த்தரை சேவிக்கும். சமஸ்தமும் என்று சொல்லும் பொழுது வானத்தில் இருக்கிற எல்லா பொருட்களும், பூமியில் இருக்கிற எல்லா பொருட்களும், இந்த ஸ்பேஸில் இருக்கிற எல்லாம் ஒட்டு மொத்தமாக எல்லாமே கர்த்தரை சேவிக்கிறது. கர்த்தருக்காக பணிந்து வேலை செய்கிறது. சகலமும் கர்த்தருக்காக உண்டாக்கப்பட்டது. எல்லாம் கர்த்தருக்கு சேவிக்கிறது என்றால் பணிவிடை செய்கிறது. கர்த்தருடைய ஒரு முதலாளி இருந்தால், அந்த வீட்டு வேலைக்காரர்கள் இருந்தால், அந்த முதலாளிக்கு சமைத்து கொடுப்பவர் ஒருவர் இருப்பார். சமைத்து கொடுக்கிறவர்கள், பரிமாறுகிறவர்கள், உடை உடுத்து வைக்கிறவர்கள், அவர்களுக்கு உடல் சரியில்லை என்றால் அவர்களுக்கு மருத்துவம் பார்க்கிறவர்கள் என்று பலவிதமான வேலை ஆட்கள் இருந்து அவர்களை பார்த்துக் கொள்வார்கள். மிகப்பெரிய பணக்காரர்களாய் இருப்பவர்கள், மிகப்பெரிய பதவி வகிப்பவர்களுக்கு இப்படி ஆட்கள் இருப்பார்கள். அதுபோல சர்வலோகத்தையும் ஆளுகை செய்கிற நம்முடைய சர்வலோகாதிபதியான நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு, நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு சகலமும் அண்ட சராசரமும் அவைகள் உள்ளவைகள் எல்லாம் கர்த்தரை சேவிக்கும். தலைமுறை தலைமுறையாக கர்த்தரை சேவிக்க போகிறது. இப்பொழுதும் சேவித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி அண்ட சராசரமும் கர்த்தருடைய வார்த்தையின்படியே சிருஷ்டிக்கப்பட்டு கர்த்தருடைய வார்த்தையின்படியே செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது, இந்த மனிதன் மட்டும் ஒரு 6 அடி உயரம் உள்ள ஒரு சிறிய உருவமான ஒரு மனிதன், அண்ட சராசரத்தையும் பார்க்கும்போது மனிதன் மிகச்சிறிய ஒரு புள்ளி போல, அந்த புள்ளி கூட தெரியாது வானத்திலிருந்து பார்த்தால் ஒரு மனிதன் என்றால். ஏன் பிளைட் போகும் தூரத்திலிருந்து பார்த்தால் கூட ஒரு மனிதன் தரையில் நின்றால் தெரியாது. அந்த அளவுக்கு மிக சிறிய ஒரு சிருஷ்டிப்பான மனிதன் கர்த்தருடைய வசனத்திற்கு கட்டுப்படாமல், கர்த்தருடைய வார்த்தையை கேட்காமல், அதையெல்லாம் யாரால் கேட்க முடியும் என்று எதிர்த்து பேசிக்கொண்டு எவ்வளவு மதி இழந்து ஒரு மனிதன் திரிகிறான். மனிதன் மட்டும்தான், மனித இனம் மட்டும்தான் கர்த்தரை விரோதித்துக் கொண்டு, எதிர்த்து கொண்டு, சாத்தானோடு கூட்டு சேர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு நல்ல குடும்பம் இருக்கிறது, கர்த்தருடைய வழிகளில் நடக்கிற ஒரு பரிசுத்தமான ஒரு குடும்பம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம்.
அந்த குடும்பத்தில் பிறந்த ஒரு மகன் ஒரு பொல்லாத நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு தன் பெற்றோர்களையும் தன் குடும்பத்தாரையும் எதிர்த்து தவறு செய்து கொண்டிருந்தால் அந்த குடும்பத்தின் தகப்பன் தலைவர் எப்படி வேதனைப்படுவார்? நாம் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமாய் நீதியாய் நேர்மையாய் வாழ்கிறோம். என் மகன் மட்டும் இப்படி துன்மார்க்கமாய் திரிகிறானே, துன்மார்க்கரோடு சேர்ந்து திரிகிறானே என்று எவ்வளவு வேதனைப்படுவார். அது போலதான் இன்று மனித இனம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சர்வலோகாதிபதி அவருடைய கட்டளைகளின்படி சர்வமும் இயங்கும் பொழுது மனிதன் மட்டும் எதிர்த்து கொண்டு சாத்தானோடு சேர்ந்து கொண்டு பொல்லாத வேலை செய்து கொண்டு திரிகிறோம். விட்டு விடுவோம். சர்வமும் கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது மனிதன் மட்டும் கீழ்ப்படிய முடியாதா? கர்த்தர் நம்மை படைத்திருக்கிறார். நம்மால் எது முடியும் என்று அவருக்கு தெரியும். நம்மை படைத்தவர் நமக்கு கொடுத்திருக்கிற வசனங்கள், வார்த்தைகள் நாம் கடைபிடிப்பதற்கு. சரி, கடைபிடிக்க முடியாதென்றால் அதை ஏன் கர்த்தர் கொடுக்க போகிறார்? ஒரு துளி அளவாவது நமக்கு அறிவு இருந்தால் யோசித்து பார்ப்போம். பயனற்ற செயலை செய்கிறவர்களை என்னவென்று சொல்வோம்? வீணர் என்று சொல்வோம். எதற்கும் உதவி இல்லாமல் எதையாவது செய்து கொண்டிருப்பதினால் எரிச்சல் தான் உண்டாகும் அப்படிப்பட்டவர்களை பார்த்தார். கர்த்தர் அப்படிப்பட்டவரா? பயனற்ற செயல்களை செய்கிறவரா? இந்த வேதவசனம் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறது. கடைபிடிக்க முடியாது என்றால், வசனத்தின்படி வாழ முடியாது என்றால் அவர் பயனற்ற வேலையை செய்கிறவரா? அல்லது மனிதனுடைய வலிமை என்ன? மன வலிமை, சரீர வலிமை, இதெல்லாம் என்ன என்று அவருக்கு தெரியாதா? அவர் அடுத்தவரா? மனிதனை படைத்தவரே அவர்தான். சர்வ லோகத்துக்கும் அதிபதி மட்டுமல்ல, மனிதனை தம் திருக்கரங்களால் சிருஷ்டித்தவர். அவருக்கு நம்முடைய பலம் தெரியும், பலவீனம் தெரியும், நம்மளை பற்றி எல்லாமே தெரியும். அப்படியானால் வசனத்தை கொடுத்து இதற்கு கீழ்ப்படிந்து நட என்று சொல்லுகிறாரே, அவர் அறியாதவரா? தேவையில்லாத காரியங்களை அவர் செய்வாரா? நாம் கடைபிடிக்க முடிய வசனத்தின்படி வாழ முடியாது என்று சொன்னால் கர்த்தரை நாம் அவமானப்படுத்துகிற வார்த்தை அது. கர்த்தர் பயனில்லாமல் ஒரு காரியத்தை செய்ய மாட்டார். 10 கட்டளைகளையும் வேத வசனங்களையும் நமக்கு கொடுக்க மாட்டார். நிச்சயம் அதை கடைபிடிப்பதற்கே கொடுத்திருப்பார். அதை புரிந்து கொள்வோம். அடுத்தது, அந்த வசனத்தை கடைபிடிக்க நம்மால் முடியும் என்று அவருக்கு தெரியும். முடியாத காரியத்தை கர்த்தர் செய்ய சொல்ல மாட்டார். நம் பெலன் அறிந்து செயல்படுகிற நல்ல தேவன் அவர். அவர் கெட்டவர் அல்ல. ஒரு தகப்பன் தன் 3 வயது குழந்தையை அழைத்து ஒரு 50 கிலோ மூட்டையை தூக்கி வர சொல்லுவாரா?
ஒரு நல்ல தகப்பன் எவ்வளவு கொடுமைக்கார தகப்பனா இருந்தாலும் கூட தன் சொந்த பிள்ளையை, ஒரு 3 வயது பிள்ளையை ஒரு 50 கிலோ மூட்டையை தூக்கி உன் முதுகில் நான் வைக்கிறேன் சுமந்து வா என்று சொல்வாரா? அந்த குழந்தையால் அது முடியாது என்று தெரியாதா? அதற்கு பதிலாக அந்த குழந்தை ஓடி விளையாடி கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிறு பேனாவை எடுத்து வா என்று சொல்வார். மகனே, அந்த பேனாவை எடுத்து வாப்பா என்று சொல்வார். ஆசையாய் சொல்வார். ஏன்? அதால் அது முடியும், செய்ய முடியும். ஒரு பென்சில் எடுத்து வா என்று சொல்வார். கொஞ்சம் தண்ணீர் குடிக்க கொண்டு வா என்று சொல்வார். சிறு சிறு காரியங்களை சொல்லுவோம் நம் பிள்ளைகளிடம். அவைகள் எடுத்து வந்து கொடுக்கும் பொழுது மிகவும் சந்தோஷப்படுவோம். சின்ன காரியம்தான், அதில் எவ்வளவு சந்தோஷம் இருக்கிறது. ஆஹா, என் மகன் எனக்கு இது கொண்டு வந்து கொடுத்தான், நான் சொன்னதை செய்தான் என்று. அப்படிதான் கர்த்தர் நம்மால் சுமக்க முடியாத பாரத்தை கொடுக்க அவர் கெட்டவர் அல்ல. மனிதனை விட கெட்டவர் அவர். கெட்டவர்களாக துன்மார்க்கன், அக்கிரமக்காரன், பிறரை ஏமாற்றி வாழ்கிற மனிதன் கூட தன் பிள்ளைக்கு இப்படிதான் செய்வான். மிகப்பெரிய பாரத்தை சுமத்த மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது துன்மார்க்கன் கூட செய்யாத செயலை கர்த்தர் செய்வாரா? அவர் நல்லவர் நல்லவர் என்று போற்றி புகழ்கிறோமே, பாடுகிறோமே, அதை உணர்ந்திருக்கிறோமா? கர்த்தர் நல்லவர் நல்லவர், அவர் பெரியவர், பரிசுத்தர் என்று துதித்து பாடுகிறோமே, அவர் நல்லவர் என்பதை நம் இருதயத்தில் உணர்ந்திருக்கிறோமா? அவர் நல்லவர், அவர் நம்மை செய்ய சொல்லுகிற காரியங்கள் நன்மையானவை, அது நமக்கு நன்மையானவை. நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்கு தான் கர்த்தர் இந்த காரியங்களை சொல்லுகிறார். அந்த வசனத்தை நம்மை கடைபிடிக்க சொல்லுகிறார். நாம் அதை கடைபிடிப்போம் என்று தாழ்மையோடு கர்த்தரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அதன்படி நடப்பவர்களே கர்த்தருடைய பிள்ளைகள். அப்படி செய்ய நாம் மறுப்பது ஏன்? மனித இனம் ரொம்ப மிக மிக பொல்லாததாய் போய் கொண்டிருக்கிறது. நாம் உணர்விழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உணர்ச்சியற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேத வசனங்கள் நம்மை உணர்வுள்ளவர்களாக்கும். கர்த்தர் மிகவும் நல்லவர். அவர் மிக மிக நல்லவர். இந்த உலகத்தில் அவர் 10 கட்டளைகளையும் வேத வசனங்களையும் எதற்காக கொடுத்திருக்கிறார்? இந்த பூமி சபிக்கப்பட்டு போயிற்று. ஆதியிலே பாவம் வந்துவிட்டது. இந்த பாவத்திலிருந்து நாம் தப்பித்து, பொல்லாத சாத்தானின் கிரியைகளிலிருந்து தப்பித்து, பரிசுத்தம் அடைந்து நாம் பரலோகம் வந்து சேர வேண்டும், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதே கர்த்தருடைய நோக்கமா இருக்கிறது. அதற்காக தான் கர்த்தர் இந்த வேத வசனத்தை கொடுத்திருக்கிறார். நம் பாவங்களற நாம் கழுவப்பட வேண்டும், பரிசுத்த ரத்தம் வேண்டும் என்றுதான் தமது ஒரே பேரான குமாரனை கொடுத்தார். அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நாம் பரிசுத்தம் அடைந்து விடுகிறோம் விசுவாசிக்கும் போதே.
இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது நாம் பரிசுத்தம் அடைந்து கர்த்தருடைய பிள்ளைகளாகி விடுகிறோம். பரலோகத்திற்கு நாம் தகுதிப்படுகிறோம். ஆனால் அதை செயல்படுத்த வேண்டும். அந்த பரிசுத்தம் செயல்படுத்தப்பட வேண்டும். இந்த உலகத்தில் நாம் வாழும்போது பரிசுத்தம் அடைந்துவிட்டு அடுத்த நாளே போய் பொய் பேசினால், திருடினால், ஏமாற்றினால், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு எல்லா பாவத்தையும் செய்து கொண்டிருந்தால் அந்த கர்த்தர் மன்னித்த மன்னிப்பிற்கு அடையாளம் எங்கே? அடையாளம் தேவையல்லவா? மாற்றம் தேவையல்லவா? அதற்காக தான் வேத வசனங்கள். எது சரி எது தவறு என்று மாம்ச சரீரத்திற்கு, நம் மாம்ச சிந்தைக்கு சொல்லுவதற்கும், நம் ஆத்துமா பரிசுத்தப்படுவதற்கும், நாம் மனம் திரும்புவதற்கும் கர்த்தர் இந்த ஆயுதமாக வேத வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இவைகள் என்னுடைய வார்த்தைகள், இதோடு நான் உனக்கு உடன்படிக்கை செய்கிறேன். இந்த வசனத்தின்படி, இந்த வேத வாக்கியங்களின்படி நீ இவைகளையெல்லாம் கடைபிடித்து வாழ்ந்தால் நான் உனக்கு 1000 தலைமுறைக்கு இரக்கம் செய்வேன். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறதே. இவைகளை நீ கடைபிடித்து நடந்தால் 1000 தலைமுறை வரைக்கும் இரக்கம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆதாம் முதல் இன்று வரைக்கும் 1000 தலைமுறை எல்லாம் வரவே இல்லை, 500 கூட வரவில்லை. அப்படி என்றால் நாம் கடைபிடிக்க வேண்டியது இன்னும் அவசியம் அல்லவா? யோசித்து பார்ப்போம். வேத வசனத்தை அற்பமாய் நினைக்க வேண்டாம். கர்த்தர் பெரியவர், மிக மிக பெரியவர். அவர் நல்லவர். அவர் நன்மையையே நமக்கு செய்கிறவர், நன்மையான பாதைகளில் நம்மை நடத்துகிறவர். அப்படிப்பட்ட தெய்வத்திற்கு நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து அவருடைய கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் பிரமாணங்களையும் கை கொண்டு நடக்க வேண்டும். வானமண்டலத்தில் உள்ளவைகள் எல்லாம் கீழ்ப்படுகிறது, பூமியில் உள்ளவைகளும் மனிதனும் கடைபிடிக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். உயிரற்றவைகள் எல்லாம் கடைபிடிக்கிறது, உயிருள்ள மனிதன் கடைபிடிக்க வேண்டும். கர்த்தருடைய வேதம் என் மனமகிழ்ச்சி. கர்த்தருடைய வசனங்கள் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதாவது மிகப்பெரிய இருளில் மாட்டிக்கொள்கிறோம். ஒரு பெரிய காடு, மிகவும் நிலா வெளிச்சமும் இல்லாத காடு, இரவு நேரம் நாம் அங்கு மாட்டிக்கொள்கிறோம் என்றால் கொஞ்சம் வெளிச்சம் திடீரென்று வந்தால் எப்படி இருக்கும்? மிகவும் சந்தோஷப்படுவோம் அல்லவா? அது போல கர்த்தருடைய வேத வசனங்கள் இருக்கிறது, நம் வாழ்க்கைக்கு ஒளியாய் இருக்கிறது. அது சந்தோஷத்தை கொடுக்கும். நாம் நம் வாழ்க்கையில் எதை செய்வது, எப்படி செய்வது, இது சரியா தவறா என்று நாம் குழம்பக்கூடிய எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் அந்த சிக்கல்களிலிருந்து சிக்க இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக வேத வசனம் இருக்கிறது. நம் வாழ்க்கையின் குழப்பங்கள், பொதுவாக கணவன் மனைவி என்று வைத்துக் கொண்டால் இருவர்களுக்கிடையில் பிரச்சனை வருகிறது, போராட்டம் வருகிறது. அப்பொழுது தோன்றலாம், நாம் டைவர்ஸ் செய்து விடலாமா என்று. அப்பொழுது நாம் என்ன செய்யலாம்? வேதத்தை எடுத்து, கர்த்தாவே நான் என்ன செய்ய வேண்டும், என் பிரச்சனைகள் நீங்க இது சரியான முடிவா, டைவர்ஸ் செய்வது சரியா தவறா, இதை குறித்து உம்முடைய சித்தம் என்ன? நாம் யோசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை எடுத்து பார்க்கும் பொழுது கர்த்தர் நமக்கு பதில் தருவார். இப்படிப்பட்ட குழப்பமான காரியங்கள் பல உண்டு. புறஜாதியாரை திருமணம் செய்யலாமா? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு பதில் இருக்கிறது வேதத்தில். பல வாழ்க்கையில் முக்கியமான காரியங்களாக இருக்கட்டும், சாதாரணமாக நாம் உண்ணும் உணவு கூட, அதை கூட கர்த்தர் நாம் எப்படி நாம் இருக்க வேண்டும், உணவு உண்ணும் முறை என்ன என்று நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதாவது மாமிச உணவு உண்கிறவர்கள் லேவியராகமம் 16ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எதை புசிக்கலாம் எதை புசிக்க கூடாது என்று. எந்தெந்த உணவுகளை எந்தெந்த மிருகங்கள் பறவைகளை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி சிறிய காரியம் பெரிய காரியம் என்று எதுவானாலும் வேத வசனம் நமக்கு கற்பிக்கிறது. நாம் எப்படி இருக்க வேண்டும், சுகாதாரமாய் வாழ்வது எப்படி, எப்படி உணவு உண்ண வேண்டும், எப்படி வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எல்லா நடைமுறைகளும் சட்ட திட்டங்களும் வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை படித்து கீழ்ப்படிந்து நடப்பது மிகவும் சுலபம். அதை விட்டுவிட்டு நம் மனம் போனபடி மற்ற மனிதர்களை பார்த்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்து வாழ்வது தவறான சூழ்நிலைகளுக்கு கொண்டு போய்விடும். அவரவருக்கு இருக்கிற கொஞ்ச அறிவை வைத்துதான் அவர்கள் வாழ்வார்கள். மனித அறிவு தானே. உண்மையான முழு ஞானமுள்ள சர்வத்தையும் படைத்த தேவன் சொல்வதுதான் மிகச் சரியாக இருக்கும், மற்ற மனிதர்களை பார்த்து வாழ்வதை விட. அதனால் கர்த்தரே நம்மை படைத்தார், வாழும் முறைகளையும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுவே வேதவசனம். அதை கடைபிடித்து வாழ்வது என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய காரியம். வேத வசனத்தை கைக்கொள்வது கடினம் என்று நினைப்பது அறிவில்லாத செயல். அது மிகவும் சுலபமானது. அதாவது ஒரு வெளியூருக்கு செல்கிறோம் அல்லது ஒரு வெளிநாட்டுக்கு செல்கிறோம் என்று வைத்துக் கொள்ளலாம். அங்கு நாம் மொழி தெரியாத வேறு தேசத்திற்கு நாம் செல்லுகிறோம். அங்கு போகும் பொழுது நன்கு அந்த மொழி தெரிந்தவர், நாம் போகும் இடத்திற்கான வழி தெரிந்தவர் நம்முடன் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இப்படி போக வேண்டும், இவ்வளவு நேரம் பயணம் செய்ய வேண்டும், இந்த இடத்திலிருந்து அந்த இடத்திற்கு போக வேண்டும் என்று எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்து எல்லா காரியங்களையும் நம் கூட இருந்து ஒருவர் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருந்தால் நாம் சுலபமாக செய்து விடலாம் அல்லவா?
அதை விட்டுவிட்டு நாம் எந்த ஒரு உதவியும் இல்லாமல் புதியதாக ஒரு ஊருக்கு செல்லுகிறோம், ஒரு நாட்டிற்கு செல்கிறோம் என்றால் என்னாகும்? எங்கு போவது, எங்கு நிற்பது, எங்கிருந்து எங்கு போவது, வழி தெரியாது. தவித்திருப்போம், தத்தளித்திருப்போம். சில நேரம் தவறான பாதையில் செல்வதற்கும் வாய்ப்புண்டு, ஆபத்துகள் வருவதற்கும் வாய்ப்புண்டு. வழி தெரிந்து போகும்போது சுலபமாக, சரியாக, துல்லியமாக, நேரம் வீணடிக்காமல் நல்லபடியாக போய் சேருவோம். அதேதான் வாழ்க்கையும். கர்த்தருடைய வசனத்தை படித்து அவருடைய வார்த்தையின்படி நாம் வாழ்வது மகிழ்ச்சியான செயல், சுலபமான செயல். மிகச் சரியாக நேரத்தை வீணாக்காமல், குழப்பம் இல்லாமல், மனதில் டென்ஷன் இல்லாமல், போராட்டம் இல்லாமல் சுலபமாக இந்த கேள்விக்கு இதான் பதில், இந்த விஷயத்திற்கு இப்படிதான் செய்ய வேண்டும், இதை இப்படிதான் செய்ய வேண்டும், இது இப்படி இருக்கக்கூடாது, தெளிவாக நமக்கு தெரிந்து போகும். அப்பொழுது அதை சரியாக செயல்படுத்தி கொண்டு நம் வாழ்க்கையை சுலபமாக வாழ்ந்து விட்டு போகலாம். கவலை இருக்காது, குழப்பம் இருக்காது, போராட்டம் இருக்காது, மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்திருக்கும். எனக்கு தான் தெரியுமே இந்த காரியத்தை இப்படி செய்ய வேண்டும் என்று. இன்று பலரும் படுகிற பாடுகளில் ஒன்று டென்ஷன், மன உளைச்சல், மன அழுத்தம். இதெல்லாம் ஏன் வருகிறது? அறியாமையினால் வருகிறது. எந்த காரியத்தை எப்படி செய்வது தெரிவதில்லை, எந்த பிரச்சனைக்கு என்ன முடிவெடுக்க வேண்டும் என்று தெரிவதில்லை. அதனால் மன அழுத்தம் உண்டாகிறது. வேதத்தை வாசித்தால் சகலமும் தெரிந்துவிடும். மன அழுத்தம் எங்கே இருந்து வரப்போகிறது? பல வியாதிகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் வழி வேதவசனத்தில் இருக்கிறது. வேதவசனத்தை தியானிக்கும் போது எல்லா இருளும் நம்மை விட்டு போகும். பொல்லாத ஆவிகளின் செயல்கள், வியாதிகள், மன உளைச்சல், வேதனை எல்லாம் போய்விடும். நிம்மதியாய் வாழலாம், சமாதானமாய் வாழலாம், சமாதானமாய் வாழலாம். கர்த்தாவே, உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சியாய் இல்லாதிருந்தால், உம்முடைய வசனத்தை வாசிப்பது எனக்கு மன மகிழ்ச்சியான செயல். அப்படி இல்லாதிருந்தால் என் துக்கத்திலே நான் அமிழ்ந்து போயிருப்பேன். எனக்கு வந்த பாடுகள், துக்கங்கள் எல்லாம் என்னை கொன்று போட்டிருக்கும். என் வேதனையில் நான் துடித்து இறந்தே போயிருப்பேன். அப்படிப்பட்ட நிலை வந்திருக்கும். ஆனால் கர்த்தாவே, நீர் உம்முடைய வார்த்தைகள் எனக்கு மன மகிழ்ச்சியாய் இருக்கிறது. அதனால் நான் பிழைத்திருக்கிறேன், நிம்மதியாய் இருக்கிறேன், சமாதானமாய் இருக்கிறேன். கர்த்தர் பெரியவர், அவர் மிகவும் நல்லவர், அவர் வார்த்தைகள் இன்பமானவைகள். மறந்துவிட வேண்டாம், கர்த்தருடைய வார்த்தைகள் இன்பமானவைகள், மிகவும் சந்தோஷம் தரக்கூடியவை, சுலபமானவை. நம் வாழ்க்கையின் ஒளியாக அவைகள் இருக்கிறது. நம் வாழ்க்கைக்கு கர்த்தருடைய வசனங்கள் வெளிச்சமாயிருக்கிறது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.